அடுத்த கேள்வியாக கீழக்கரையை சார்ந்த உம்மு அப்சான் என்பவர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஒரு ஆணுக்கு பின்னால் இருந்து மட்டும் பெண்கள் தொழக்கூடாது, ஆனால் கணவனும் மனைவியும் ஜமாத்தாக சேர்ந்து தொழலாம் எனும்போது ஒரு சகோதரனும் சகோதரியும் மற்றும் ஒரு தந்தையும் மகளும் மற்றும் ஒரு மகனும் தாயுமாக ஜமாத்து வைத்து தொழலாமா என்று கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த கேள்விக்குரிய பதிலை நாம் அறிந்து கொள்வதற்கு முன்பாக இந்த கேள்வியினுடைய ஆரம்பத்தில் உள்ள ஒரு வாசகத்தை நாம இரண்டாக பிரித்து விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு ஆணுக்கு பின்னால் இருந்து மட்டும் பெண்கள் தொழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாசகத்தை கேள்வியில அமைச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த இடத்தை பொறுத்தளவிற்கு தொழுகை நடைபெறுகிறது, ஒரு ஆண் தலைமை தாங்கி தொழுவிக்கிறார், பின்பற்றி தொழுவதற்கு எந்த ஆணும் இல்லை, ஒரே ஒரு பெண் மட்டும் இருக்கிறார்கள். அந்த ஆணும் அந்த பெண்ணும் அந்நியவர்களாக இருக்கிறாங்க. இப்ப இந்த மாதிரியான நேரத்துல நாம தனித்திருக்கக்கூடிய சூழலாக இருக்குமையானால் அங்கு அவர்கள் இருவரும் சேர்ந்து ஜமாத்தாக தொழக்கூடாது. வீடு போன்ற இடங்கள்ல யாருடைய பார்வையும் இல்லாமல் தனித்திருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுமேயானால் அந்த இருவர்களும் நல்லவர்களாக இருந்தாலும் அல்லது மார்க்கத்திற்கு முழுமையாக கட்டுப்பட்டவர்களாக இருந்தாலும் கூட அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான ஒரு நபிமொழியை நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். அது என்ன நபிமொழி என்றால், லா யஹ்லுவன்ன ரஜுலுன் பி இம்ரஅத்தின், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தனித்திருக்க வேண்டாம். அப்படி தனித்திருந்தால் இல்லா கான சாலிசஹுமா அஷ்-ஷைத்தான், அவ்விருவரோடு மூன்றாவதாக ஷைத்தான் இருக்கிறான் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக எடுத்துரைச்சிருக்கிறாங்க. அப்ப ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இருக்கிறாங்க, இருவரும் அந்நியவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல மக்களுடைய பார்வையில் இல்லாமல் ஒரு தனிமையில் இருக்கக்கூடிய இடமாக இருக்குமேயானால் அந்த இடத்துல நாம் என்ன செய்யக்கூடாது, நாம தொழக்கூடாது. அது இல்லாம பொதுமக்களுடைய வருகைகள், பொதுமக்களுடைய பார்வைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பொது இடமான பள்ளிவாசல்கள் போன்ற இடங்கள்ல இது போன்ற ஒரு சூழல் ஏற்படுகிறது என்றால் அது போன்ற பொது இடங்கள்ல நாம் என்ன செஞ்சுக்கலாம், தாராளமாக தொழுது கொள்ளலாம். ஏனென்றால் பள்ளிவாசல்கள் போன்ற பொது இடங்கள்ல அது தனிமை என்று நாம சொல்ல முடியாது. அது மக்களுடைய போக்குவரத்து என்பது இருந்து கொண்டே இருக்கும், மக்களுடைய பார்வையில் அது இருந்து கொண்டே இருக்கும். திடீரென்று யாரு வேண்டுமானாலும் வரலாம் என்கின்ற ஒரு அச்சம் இருக்கின்ற காரணத்தினால அங்கு தவறுகள் நடைபெறுவதற்கு மிகவும் ஒரு குறைவான சாத்தியக்கூறு இருக்கின்ற காரணத்தினால நாம் அது போன்ற பொது இடங்கள்ல மார்க்கத்துல அனுமதி இருக்குது. தனிமையில் இருக்கும்போது நாம தொழக்கூடாது. அடுத்து இரண்டாவது வகை என்னன்னா, ஒரே ஒரு ஆண் மட்டும் இருக்கிறாங்க, பின்பற்றி தொழுவதற்கு எந்த ஆணும் இல்லாத நிலையில ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் இருக்கிறாங்க. 2 பெண்களோ அல்லது 5 பெண்களோ 10 பெண்களோ இருக்கிறாங்க. இப்ப இந்த மாதிரியான இடங்கள்ல நாம தொழ வைத்துக் கொள்ளலாமா என்று கேட்டால், அப்ப நம்ம தாராளமா ஒரு ஆணை பின்பற்றி ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் தாராளமாக என்ன செஞ்சுக்கலாம், தொழுது கொள்ளலாம் என்பதை ஆரம்பத்தில் நாம ஒரு அடிப்படையாக நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த கேள்வியினுடைய சாராம்சம் என்னவென்றால், ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்து தனியாக ஒரு ஜமாத்தாக தொழுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கும் பொழுது ஒரு சகோதரனும் சகோதரியும் தனியாக ஜமாத்தாக வைத்து தொழுது கொள்ளலாமா? ஒரு தந்தையும் மகளும் தனியாக ஜமாத்தாக தொழுது கொள்ளலாமா? ஒரு தாயும் மகனும் ஒரு ஜமாத்தாக தொழுது கொள்ளலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. மார்க்கத்துல தாராளமாக தொழுது கொள்ளலாம். அது மார்க்கத்தினுடைய ஆதாரங்கள் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு கூடுதலான ஒரு சிந்தனையை பாருங்க. மனைவி என்பவள் கூட திருமணத்தின் மூலமாக தான் அனுமதியாக்கப்பட்டவள். ஆனால் கேள்வியில் குறிப்பிடப்பட்ட ஒரு ஆணுக்கு தன்னுடைய சகோதரியாக இருக்கட்டும், அல்லது தாயாக இருக்கட்டும், அல்லது அவனுடைய மகளாக இருக்கட்டும், அவர்களெல்லாம் பிறப்பிலிருந்தே இரத்த உறவுகளாக இருக்கின்ற காரணத்தினால மனைவிகளை விட ஒரு சகோதரியோடோ அல்லது மகளோடோ அல்லது தாயோடோ தொழுவதற்கு கூடுதலான அனுமதி இருக்கிறது என்பதை நாம அடிப்படையாக விளங்கிக்கணும். உறவு முறையிலே பார்த்தீங்கன்னா மனைவி என்பவள் திருமணத்திற்கு பின்பாக தான் அனுமதி. ஆனால் ஒரு தாய், சகோதரி, மகள் இவங்கெல்லாம் வந்து பிறப்பின் அடிப்படையில இரத்த உறவுகளாக இருக்கின்ற காரணத்தினால மனைவியை விட அதிகமாக நெருக்கமான உறவு யாருன்னு கேட்டா இந்த சகோதரியும் தாயும் தான் பெற்றெடுத்த மகளும் தான் இருக்கிறார்கள் என்பதையும் நாம ஒரு அடிப்படையாக நாம தெரிந்து கொள்ளணும். அப்ப அது ஒரு அடிப்படையாக இருந்தாலும் கூட இப்ப நபிமொழிகளிலும் அதற்குரிய சில ஆதாரங்கள் நமக்கு கிடைக்கிறது. அந்த ஆதாரங்களையும் நாம தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே ஆண்களை பொறுத்தளவிற்கு அவர்கள் ஜமாத்தான கடமையான தொழுகையை பள்ளிவாசலில் தான் தொழ வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. தக்க காரணங்கள் இருக்குமேயானால் இப்ப பள்ளிவாசல் அல்லாத வீடுகளிலேயோ அல்லது கடைகளிலோ நாம் என்ன செஞ்சுக்கலாம், தொழுது கொள்ளலாம் என்று மார்க்கம் அனுமதிக்குது. சஹீஹுல் புகாரியில 378வது செய்தியாக நாம் பார்க்கிறோம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை குதிரையில பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப தடுக்கி விழுந்ததனுடைய விளைவு என்னன்னா, அந்த கணுக்காலுக்கு அருகிலேயோ அல்லது இந்த தோள்பட்டைக்கு அருகிலேயோ ஒரு சிறிய காயம் ஏற்பட்டு விடுகிறது. அந்த காயம் ஆறுகின்ற வரைக்கும் அல்லாஹுடைய தூதர் அவங்க கிட்டத்தட்ட 29 நாட்கள் தன்னுடைய வீட்டிலேயே தொழுது இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். இப்ப அந்த அடிப்படையில ஆண்களை பொறுத்தளவிற்கு கடுமையான மழை பெய்கிறதா, பள்ளிவாசலுக்கு போக முடியாதுன்னா வீட்டுல தொழுதுக்கலாம். அல்லது நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்களா, பள்ளிவாசலுக்கு போகாம வீட்டுல தொழுதுக்கலாம். இப்ப தக்க காரணங்களோடு வீடுகளில் தொழக்கூடிய அந்த நேரத்துல பெண்களோடு அவர்கள் எப்படி அணிவகுக்க வேண்டும் அப்படிங்கிற செய்தியை நாம கூடுதலாக தெரிஞ்சுக்கணும். அதுல பார்க்கிறோம், அல்ல ஹாக்கிம் என்கின்ற ஒரு செய்தியில அபுதலஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அல்லாஹுவின் தூதரை வந்து ஆள் அனுப்பி விடுறாங்க, அழைத்து ஆள் அனுப்பி விடுகிறார்கள். ஏனென்றால் தன்னுடைய மகனான உமைர் இப்னு அபி தல்ஹா என்ற ஒரு சிறுவன் இறந்து விடுகிறார். அந்த ஜனாசாவை பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹுவின் தூதர் அவங்கள ஆள் அனுப்பி அழைப்பை விடுத்து அனுப்புறாங்க. அப்ப அல்லாஹுவின் தூதர் அவங்க அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஜனாசாவை பார்ப்பதற்காக வீட்டுக்கு வராங்க. ஜனாசாவை பார்த்ததற்கு பின்பாக ஜனாசாவிற்கு தொழுகை வைப்பதற்காக முற்படுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை முறையை எப்படி அமைத்து கொண்டார்கள் என்கின்ற தகவல் இந்த செய்தியின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. ஃபதகத்தம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகான அபூ தல்ஹா வராஅஹு. அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கிப்லாவை நோக்கி நின்றார்கள். அவர்களுக்கு பின்பாக அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு நின்றாங்க. வ உம்மு சுலைம் வராஅ அபி தல்ஹா, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் அபூ தல்ஹாவிற்கு பின்னால் நின்றார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். அப்ப கணவன் மனைவியாக இருந்தாலும், அதே போன்ற தந்தை மகளாக இருந்தாலும், அதே போன்ற சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் இருவரும் சேர்ந்து ஜமாத்தாக தொழும் பொழுது அருகருகில் நின்று விடாமல் முன்னும் பின்னுமாக நிற்க வேண்டும் என்கின்ற தகவலை இந்த செய்தியிலிருந்து நாம் அறியலாம். அப்ப அபூதல்ஹா அவர்கள் கணவனாக இருக்கிறாங்க, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா மனைவியா இருக்கிறாங்க. கணவன் மனைவியாக இருந்தாலும் கூட அல்லாஹுவின் தூதரவங்க முன்னாடி தொழ வைக்கிறாங்க, அந்த இடத்துலதான் வேற யாருமே இல்லையே, நம்ம கணவன் மனைவி மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல நிக்கல. கணவன் மனைவியாக இருந்தாலும் கூட முன்னும் பின்னுமாக நின்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே போன்று பார்த்தீர்களேயானால் சஹீஹுல் புகாரியில பதிவு செய்யப்பட்ட 380வது செய்தியை நம்ம பார்க்கிறோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அன்ன ஜத்ததஹு, என்னுடைய பாட்டி முளைக்கா என்கின்ற ஒரு பெண்மணி, அவங்க என்ன செய்யறாங்கன்னா அல்லாஹுவின் தூதர் அவர்களை ஒரு விருந்துக்காக வேண்டி அழைக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த விருந்துக்கு சென்று விட்டு அங்கு பரிமாறப்பட்ட உணவை சிறிதளவு சாப்பிட்டு விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க எல்லாம் எழுந்துறீங்க, உங்களுக்காக நான் தொழுகை நடத்துகிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப தொழுகை நடத்தக்கூடிய முறையை பார்த்தீங்கன்னா அந்த ஹதீஸ்ல பதிவு செய்யப்படுகிறது. இப்ப காம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக நின்றார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, வ சஃபஃப்து வல் யதீம, நானும் என்னை போன்ற ஒரு அனாதை சிறுவரும், என் வயது சம வயதுடைய ஒரு அனாதை சிறுவரும் அல்லாஹுவின் தூதருக்கு பின்னால் நாங்க என்ன செஞ்சோம், அணிவகுத்து நின்றோம். அல்லாஹுடைய தூதர் முன்னால நிக்கிறாங்க, அல்லாஹுவின் தூதருக்கு பின்னால அனஸ் ரலியல்லாஹு அவங்களும் அவருடைய சம வயது ஆன ஒரு அனாதை சிறுவரும் ரெண்டு பேர் நிக்கிறாங்க. இவர்களுக்கு பின்பாக என்ன செய்யறாங்கன்னா, ஒல அஜூசு மி வராயினா, அந்த விருந்துக்கு அழைத்தாங்களே முளைக்காய் என்கின்ற அந்த வயது முதிர்ந்த ஒரு பெண்மணி அழைச்சாங்க பாருங்க, அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பின்னால நிக்கிறாங்க. அப்ப இந்த தொழுகையினுடைய வரிசை முறையை பாருங்க. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முதல்ல நிக்கிறாங்க.
அதற்கு பின்பாக இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அதே போன்று அவருடைய வயதுக்கு ஒத்தாக இருக்கக்கூடிய ஒரு அனாதை சிறுவரும் நிற்கிறாங்க. அதற்கு பின்பாக இந்த வயது முதிர்ந்த இந்த முளைக்கா என்கின்ற பெண்மணி நிற்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப இவர் என்ன செஞ்சிருக்கலாம்? அந்த அனஸ் என்பவர் வந்து என்னுடைய பேரன் தானே, நான் அவருக்கு பக்கத்துல நின்றுக்கிறேன் அப்படின்னு அவங்க நின்றாங்களா? இல்ல நான் வந்து வயது முதிர்ந்த பெண்மணியா இருக்கிறேன், அதனால எனக்கு இந்த சட்டம்லாம் பொருந்தாது, அவங்களுக்கு பக்கத்துல நான் நின்றுக்கிறேன் அப்படின்னு நின்றாங்களா? அப்படி நிக்கல. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, நெருங்கிய உறவாக இருந்தாலும் கூட, வயது முதிர்வு என்பது ஒரு காரணமாக இருந்தாலும் கூட, அதையெல்லாம் காரணம் காட்டாம அல்லாஹுவின் தூதருடைய முன்னிலையில அல்லாஹுவின் தூதர் இமாமா நிற்கிறாங்க. பின்பற்றி தொழுவதற்கு இரண்டு சிறுவர்கள் நிற்கிறாங்க. அந்த இரண்டு சிறுவர்களுக்கு பின்னால் அந்த வயது முதிர்ந்த முளைக்காய் என்கின்ற அந்த பெண்மணி இருந்தார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில வந்து எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தாலும் ஆணும் பெண்ணும் பக்கத்துல நிற்கக்கூடாது, முன்னும் பின்னுமாக தான் நின்று தொழ வேண்டும் அப்படிங்கிற செய்தியை அந்த தகவலை வந்து இது உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இன்னும் கூடுதலாக அல் புகாரி என்கின்ற அந்த ஹதீஸில் உள்ள 727வது செய்தியாக பார்க்கிறோம். சல்லைத்து அன வ யத்தீமுன் ஃபி பைத்தினா, எங்களுடைய வீட்டுல நானும் ஒரு அனாதை சிறுவரும் தொழுதோம். ஹல்ஃப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவின் தூதரை பின்பற்றி நாங்கள் தொழுதோம். வ உம்மி உம்மு சுலைம் ஹல்ஃபனா, எங்களுடைய தாயாரான உம்மு சுலைம் அவர்கள் எங்களுக்கு பின்னால் நின்றார்கள். அப்ப அல்லாஹுவின் தூதர் தொழ வைக்கிறாங்க. பின்பற்றி தொழுபவர் ஒரு சிறுவராக இருக்கிறார். அந்த சிறுவருடைய தாயார் அவருக்கு பின்னால் இருக்கிறார். அப்ப என்னுடைய பிள்ளை தான் நிற்கிறான், என் பிள்ளைய பக்கத்துல நான் நின்றுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கருத்தை அவங்க முன்வைக்கல. இப்ப இந்த அடிப்படையில பார்த்தோம்னு சொன்னா, ஆணும் ஒரு பெண்ணும் நெருங்கிய உறவா இருக்கிறாங்க, தந்தை மகளாக இருக்கிறாங்க, சகோதர சகோதரியா இருக்கிறாங்க, அல்லது ரொம்ப இரத்த பந்தத்துல நெருங்கிய உறவாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவர்கள் ஜமாத்தாக இருவரும் சேர்ந்து தொழுவதற்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கிறது. அப்படி நாம தொழும் பொழுது இரண்டு ஆண்கள் நின்று தொழும் பொழுது எப்படி வலது பக்கமும் இடது பக்கமும் நின்று தொழுவோமோ அது போன்று தொழாமல் முன்னும் பின்னுமாக நின்று தொழ வேண்டும் என்பதையும் நாம கவனத்துல கொள்ள வேண்டும்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.